வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விவிலிய வாக்கியத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இராயனுக்குரியதை இராயனுக்கும் தேவனுடையதை தேவனுக்கும் செலுத்துங்கள். இது வந்து லூக்கா இருபதுல இயேசு சொன்ன பதில். இதோட பின்னணி என்ன? குறிப்பா அந்த தேவனுக்குரியதை செலுத்துதல் அப்படின்னா என்ன? லூக்கா, மத்தேயு இந்த ரெண்டு அதிகாரங்களையும் வச்சு இத அலசலாம் வாங்க. முதல்ல அந்த சூழல். லூக்கா இருபதுல என்ன நடக்குது? இயேசு தேவாலயத்துல பேசிட்டு இருக்காரு. அப்போ சில மதத் தலைவர்கள் வராங்க.
ஆமா, அவங்க நோக்கம் வந்து இயேசுவை எப்படியாவது பேச்சுல மாட்டி விடணும்.
அது என்ன மாதிரியான சூழல் அப்போ அரசியல் ரீதியா?
ம் ரொம்ப சிக்கலான சூழல். யூதேயா வந்து ரோம பேரரசுக்கு கீழே இருக்கு. யூதர்கள் ரோமர்களுக்கு வரி கட்டணும். இது நிறைய பேருக்கு பிடிக்கல.
அப்போ இந்த மதத் தலைவர்கள், சதுசேயர்கள் எல்லாம் இயேசுவோட செல்வாக்க பார்த்து கொஞ்சம் ம் பொறாமப்பட்டாங்கன்னு சொல்லலாமா?
நிச்சயமா. அவரோட வளர்ற புகழ பார்த்து பயந்தாங்க. அதனால அவரை எப்படியாவது மக்கள் மத்தியிலயோ இல்ல ரோம அரசுகிட்டயோ தப்பா காட்டணும்னு திட்டம் போட்டாங்க.
அந்த திட்டம்தான் இந்த வரி கேள்வி இல்லையா? சீசருக்கு, அதாவது இராயனுக்கு வரி கட்டலாமா கூடாதா? இது ஒரு பொறி மாதிரி.
ஆமா ஆமா, ரொம்ப தந்திரமான பொறி. ஏன்னா கட்டலான்னு சொன்னா யூத மக்கள் கோவப்படுவாங்க, வேண்டான்னு சொன்னா
ரோம அரசுக்கு எதிரா பேசுற மாதிரி ஆயிடும். தேச துரோக குற்றம். ரெண்டு பக்கமும் ஆபத்து.
சரிதான். இங்கதான் இயேசுவோட பதில் ரொம்ப முக்கியமாகுது. அவர் எப்படி இதை சமாளிக்கிறார் பாருங்க.
அவர் நேரடியா பதில் சொல்லலையே.
இல்ல, அவர் ஒரு தினாரியம், அந்த ரோம நாணயத்தை கொண்டு வர சொல்றாரு. அப்புறம் கேக்குறார், இதுல யாருடைய உருவம், யாருடைய பேர் இருக்கு?
அதுக்கு அவங்க இராயனுடையதுன்னு சொல்றாங்க.
ஆமா. உடனே இயேசு சொல்றாரு, அப்படியானால் இராயனுடையது இராயனுக்கு கொடுங்க,
தேவனுடையதை தேவனுக்கு கொடுங்க. லூக்கா இருபது இருபத்தஞ்சு. இதுதான் அந்த புகழ்பெற்ற வாக்கியம்.
இது வெறும் அந்த நேரத்து பிரச்சனையை சமாளிச்சது மட்டும் இல்ல, இது வந்து உலக அரசாங்கம் அப்புறம் ஆன்மீக கடமை, இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு முக்கியமான வேறுபாட்டை காட்டுது.
ராயனோட உருவம் போட்ட காசு அவனுக்கு, அது சரி. ஆனா அந்த ரெண்டாவது பகுதி, தேவனுக்குரியதை தேவனுக்கு செலுத்துங்கள், அதுதான் இன்னும் ஆழமா யோசிக்க வைக்குது.
ஆமா. அப்போ தேவனுக்குரியது எது? நாணயத்துல ராயனோட உருவம் இருக்கு. தேவனுடைய உருவம் எதுல இருக்கு?
ஒருவேளை நம்ம கிட்டயே, மனிதர்கள் கிட்ட. ஆதியாகமத்துல சொல்ற மாதிரி நாம தேவனுடைய சாயல்ல படைக்கப்பட்டிருக்கோம்ல.
மிகச் சரியான பார்வை. நிறைய இறையியலாளர்கள் அப்படிதான் சொல்றாங்க. ராயனோட சாயலுள்ள நாணயம் அவனுக்கு போகணும்னா தேவனுடைய சாயலுள்ள நாம, நம்ம வாழ்க்கை, நம்ம செயல்கள், இதெல்லாம் தேவனுக்கு செலுத்தப்பட வேண்டியது. அப்படி ஒரு அர்த்தம் இருக்கு.
அப்போ தேவனுக்கு செலுத்துறதுன்னா வெறும் காணிக்கை மட்டும் இல்லையா? சில பேர் அப்படி நினைக்கிறாங்களே.
இல்ல, அடுக்கு மேல.
இங்கதான் மத்தேயு இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் ரொம்ப முக்கியமா இருக்கு. குறிப்பா அந்த முப்பத்தி ஒன்றிலிருந்து நாற்பத்தி ஆறு வசனங்கள்.
ஆமா, அந்த இறுதி தீர்ப்பு பத்தின பகுது. அது எப்படி இதோட இணையுது?
அங்க இயேசுவே தெளிவா சொல்றாரு பாருங்க. வலது பக்கம் நிக்கிறவங்கள பார்த்து சொல்றாரு, நான் பசியா இருந்தேன், எனக்கு சாப்பாடு கொடுத்தீங்க. தாகமா இருந்தேன், குடிக்க கொடுத்தீங்க.
அந்நியனா இருந்த என்னை ஏத்துக்கிட்டீங்க, உடை இல்லாம இருந்த உடை கொடுத்தீங்க, நோயா இருந்த சிறையில இருந்த வந்து பாத்தீங்க, இதெல்லாம் சொல்றாரு.
ஆமா. அப்பா அவங்க ஆச்சரியமா கேக்குறாங்க, ஆண்டவரே, நாங்க எப்போ இதெல்லாம் உங்களுக்கு செஞ்சோன்னு?
அதுக்கு இயேசுவோட பதில் என்ன?
ரொம்ப ஆழமான பதில். மிகச் சிறியோராகிய என் சகோதரர்ல ஒருத்தருக்கு நீங்க எதை செஞ்சீங்களோ அதை எனக்கே செஞ்சீங்க. இதுதான் பாயிண்ட்.
ஓ, அப்போ தேவனுக்கு செலுத்துறதுங்கிறது சக மனிதர்களுக்கு, குறிப்பா கஷ்டப்படுறவங்களுக்கு நாம செய்யற உதவி, காட்டுற கருணை, இதுதானா?
இந்த ஆதாரங்களின்படி நிச்சயமா அதுதான். இது வெறும் சடங்கு இல்ல, பணம் கொடுக்கறது இல்ல. இது வந்து செயல் வடிவான அன்பு. நம்மளோட அக்கறை நம்மளோட செயல் மூலமா காட்டுறது.
அப்போ லூக்கா இருபதுல அந்த அரசியல் சிக்கலை தாண்டினதோட ஒரு பெரிய உண்மையும் சொல்றாரு. மத்தேயு இருபத்தஞ்சு அது இன்னும் விளக்கமா நடைமுறையா காட்டுது.
உண்மைதான். ரெண்டையும் சேர்த்து பார்த்தா இராயனுக்கு கொடுக்க வேண்டிய குடிமை கடமைகள் ஒரு பக்கம், நம்ம அரசாங்கத்துக்கு செய்ய வேண்டியது.
அதே நேரம் தேவனுக்கு செலுத்த வேண்டியது, அது நம்ம சக மனிதர்கள் மேல காட்டுற அன்பு, அக்கறை, சேவை மூலமா நடக்குது.
ஆமா, சுருக்கமா சொன்னா உலக கடமைகள் இருக்கு, ஆன்மீக கடமைகளும் இருக்கு. தேவனுக்குரியதுங்கிறது நம்ம வாழ்க்கை மூலமா மத்தவங்களுக்கு உதவுறது மூலமா செலுத்தப்படுது.
அப்போ இது நம்மள ஒரு கேள்வி கேட்க வைக்குது இல்லையா? நம்ம அன்றாட வாழ்க்கையில, நம்ம வேலையில, குடும்பத்துல, சமுதாயத்துல நாம செய்யற சின்ன சின்ன விஷயங்கள் கூட எப்படி தேவனுக்குரியதை செலுத்துறதா மாறும்?
ம்ம், நம்ம திறமை, நேரம், வசதி இதெல்லாம் மத்தவங்க நன்மைக்காக பயன்படுத்துறது, அதுவும் ஒரு வகையில தேவனுக்கு செலுத்துறது தான். இந்த புரிதலின்படி.
நிச்சயமா. இது பத்தி நீங்க இன்னும் ஆழமா யோசிக்கலாம். இந்த ஆய்வுக்கு எங்க கூட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.